காசு வருமோ வீட்டுல அரைப்படி அரிசி வாங்குற காசு இருக்காது. ஆனால் சாராயம் குடிக்கிறதுக்கு 250 எங்கிருந்தா வந்துருது. எப்படியோ ஆச்சரியமா அந்த பேய் எப்படியோ யாரும் மூலியம் போய் அந்த 200 ரூபாய் கொடுத்துட்டு போயிருது. ஆமாங்க, எப்படியாவது பொறுக்கி கிறுக்கி கடைசியில் எடுத்து பார்க்குறான், அப்படி பார்க்குறான், அப்படியே வருவான். இந்த கம்பி கிம்பி கிடக்கிறதா டபக்குன்னு எடுத்துகிட்டு போயிடுவான். எடுத்துட்டு 80 ரூபாய்க்கு விட்டு போட்டு அவங்க ஊறுகாய் வாங்கி ஒரு மீனி கிணி கேட்டிங்க ஏதாவது ரெண்டு பேரும் பார்ட்னர் போட்டு அப்படி குடிச்சிட்டு போயிடுவான். அப்படி திருடித்தான் குடிக்க முடியுமே தவிர உழைத்தெல்லாம் குடிக்கவே முடியாது. உழைக்கிறவங்க எதுக்கு இதெல்லாம்? சரியா? சரி. உடலில் சேர்ந்துள்ள விஷப்பொருட்களை இரண்டு வழிகளில் வெளியேற்றலாம். இப்படி சேர்ந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு நோயெல்லாம் வந்துருச்சு. இப்போ காலையில நல்லா இருக்கு, வயிறு நல்லா இருக்குல்ல, கொஞ்சம் பரவாயில்ல.
கொஞ்சம் பரவாயில்ல.
அப்போ ராத்திரி ஜூஸ்
நைட்டு கட் பண்ணி
நைட்டு எல்லாருக்குமே லிக்விட் ஃபுட்டு மட்டும், யாருக்கும் கிடையாது.
யாரும் கிடையாது.
நேத்து வரும்போது ஒரு தோசை சாப்பிட்டேன் ஹோட்டல்ல.
சட்டியோடு போட்டு வச்சுட்டீங்க. அது வந்து படுத்துட்டாங்க திடீர்னு.
நல்லா ஃபுட் பாய்சனிங் ஆகி ஆகி ஹாஸ்பிட்டல் போகிறோம்.
அது இந்த ஹோட்டல், இந்த ரோட்டோரத்தில் இருக்கிற ஹோட்டல்லாம் ரொம்ப மோசம்.
அது என்ன
இந்த எண்ணெயே மாவு எப்போ ஆட்டினானே யாருக்கு தெரியாதுல்ல. போன வாரம் ஆட்டினதுல உள்ள மிக்ஸ் பண்ணி அடிச்சுட்டே இருக்கும். அதே இப்போ நம்ம பசி கட்டுப்படுத்த தெரியாது. அதுக்கு பேச இந்த வாழைப்பழம் சாப்பிட அப்படி மட்டும் திருந்தவே மாட்டாங்க. சரி, அதுக்கு 50 ரூபாய்க்கு தோசை திங்க இருக்கு. அந்த தோசை அது ஒரே தோசை தான் 50 ரூபாய் தான். அது பேசாம 50 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு பழம் வாங்கி சாப்பிட்டு போக வேண்டியதுதானே. ஏதோ ரெண்டு பழம் வாங்கி போட்டு பசி அடங்கி போகுது. பசி அடக்கிறது ரொம்ப சிம்பிள். பசி அடக்கிறது அது தெரியலையே,
தண்ணி குடிச்சு
ரெண்டு வாழைப்பழம் கொஞ்சம் பொரிக்கடலை சாப்பிட்டா பசி அடங்கி.
பசி நின்று போகுது. அது அந்த வராது, வரவே வராது. சாராயம் குடிக்கிறவன் சாராயம் குடிக்க தான் போவான், பீடி குடிக்கிறவன் பீடி குடிக்க தான் போவான்,
சாப்பிட்றது ஒரு போதை தானே அது.
அது வந்துட்டு இப்போ நீங்க சொல்றீங்க, இப்போ எங்களுக்கு புரியுது.
தோசை திங்கிறவன் தோசை திங்க தான் போவான்.
அந்த மனசு எடுத்துட்டு வரதுக்கு முயற்சி பண்றோம். வெளியில ஒன்றும் தெரியாது.
ஒண்ணுமே தெரியாது.
அது இதுதான் இன்னும் பலப்படுத்துவாங்க.
இதெல்லாம் வந்து
ஆமா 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 ஆமா.
அவங்க
அந்த
குருகுல கல்வின்னே சொல்லுவாங்க.
அவங்க என்ன சொல்றாங்க, இருக்கிற வரைக்கும் நிம்மதியா சாப்பிட்டு போறோம், நீ சாப்பிடாம நீ என்ன பண்ண போற, வாழ்ந்து என்ன பண்ண போறன்றாங்க.
என்ன கேட்டீங்கன்னா,
ஆஸ்பத்திரி தான் போக
ஆ.
உண்மையாலுமே ஒரு மனிதன் குறைஞ்சபட்சம் இயற்கையை புரிந்து கொள்வதற்கு குறைஞ்சபட்சம் 100 ஆண்டுகளாவது நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்.
போகிறோம்.
எத்தனை ஆண்டுகள்?
ம்.
100 ஆண்டுகளாவது ஆரோக்கியம் இருந்தால்தான் இயற்கை சட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அவன் அந்த வளர்றான்னா அவனுக்கு ஆரோக்கியம் என்னன்னே தெரியாது.
ம்.
அவனுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, கான்செப்டே தெரியாது.
இந்த கான்செப்டே தெரியாது இல்லையா?
அதனால நீங்கள் எல்லாருமே இதை பேசிட மாட்டாங்க. அவனுக்கு என்னன்னே தெரியாது. ஏன் உற்பத்தி பண்ணுறா, எங்கே உற்பத்தி பண்ணுறா, எங்கிருந்து வருதுன்னு அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தேவை நுகர்வு, நுகர்வு சினிமா படத்தில் வர மாதிரி தான்.
ம்.
சரியா? அடுத்து நேரம். உடலில் சேர்ந்துள்ள விஷப்பொருட்களை இரண்டு வழிகளில் நாம் வெளியேற்றலாம். இந்த சேர்ந்து விட்ட விஷத்தை தாமதப்படுத்தும் பொழுதோ அல்லது தடங்கள் ஏற்படுகின்ற பொழுதோ நமக்கு கடுமையான நோய்கள் உண்டாகிறது. சரியா? உடலில் சேர்ந்துள்ள விஷப்பொருட்களை இரண்டு வழிகளில் ரெண்டு வே இருக்கு, அங்கே வெளியேற்றலாம். அதுக்கு என்னன்னா, சுமார் இரு வேளை, அதாவது என்ன வெளியேற்றினால் முதலாவது அடிக்கடி உண்ணாமல் இருப்பது, தேவையில்லாம உண்ணாமல் இருப்பது.
அதனால தான் உடம்பு குறைய மாட்டேங்குது.
அதுக்கு நேரம் ஏற்பாடு.
தண்ணி போட்டு தள்ளி தள்ளி தள்ளுதுல 30 ml குடிக்கணுமா, 500 ml.
நாளை காலையில் 5 மணிக்கு தொடங்கிடும் இல்லை, 10 மணிக்கு தான் நாளைக்கு டயட்டு. இப்போ எல்லாம் தூங்கிடுவீங்க. நேற்று வந்து ரொம்ப தாமதம் வந்தாங்காட்டி காலையில் யாருக்கும் தொந்தரவு இல்லை. இப்போ இந்தியா 3 நாள் 4 நாள் வகுப்பில் வைப்பேன். இப்போல்லாம் கால சூழல் காட்டி 2 நாள் வர்றதுக்கே முடியல சார். அங்கே சார் 7 பேர் ஆப்சண்ட். இப்போ 8 பேர் கிட்டத்தட்ட இப்போ அரவிந்த் வரல, முக்கியமான ஆள் அரவிந்தே வரல.
ம்.
அரவிந்த் வரல, தருமபுரிலேருந்து வரல, அப்புறம் சென்னையிலேருந்து சுமித்ரான்னு ஒருத்தர் வரல, நீங்கள் சொன்னீங்களா அவங்க வரல,
ம்.
மழை தண்ணி இல்லை.
7-8 பேர் வரல. சரியா? சரி, பரவாயில்ல பரவாயில்ல. அடுத்த தடவை எப்படின்னா கம்ப்ளீட் பேமெண்ட் பண்ணிட்டு தான் எல்லாத்தையும் கரெக்டாக 30 பேர் வந்தால் தான், இல்லைன்னா தள்ளி போயிட்டே போயிட்டே தான் இருக்குது. அதெல்லாம் சொல்ல முடியாது. இனிமேல் அடுத்த தடவை பணம் கட்டி கைக்கு வராத வரைக்கும் எதையும் உறுதி சொல்ல முடியாது. கட்டி வை, கட்டி வை, கட்டி வை. அப்போ தான் செலவை குறைக்க முடியும், நட்டத்தை குறைக்க முடியும்.
டேஸ்ட் வேற மாதிரி. மழை தண்ணி இதுதான்
லாபம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நட்டம் வரக்கூடாது. நம்மளை நம்பி ஒருத்தர் ஏற்பாடு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு லாபம் இருக்கணும்.
தண்ணி வேணுமா
இப்படி வராமுட்டா என்ன ஆகுறதுங்க?
ம்.
அவங்களுக்காக பேசி
உங்களுக்கு வேணுமா?
மழை தண்ணி.
அவங்களுக்காக எல்லாம் கற்று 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 எல்லா விளக்கம் சொல்லி கடைசியில் ஒரு ஃபோன் பண்ணிட்டு ஐயா இன்னைக்கு வர முடியல, ஒரு மாதம் விளக்கம் சொன்னதால என்னாச்சு? இது தேவை அதெல்லாம் நமக்கு. ஒரு மாதம் பேசி எத்தனை வீடியோ போட்டு அது உங்கள் வீடியோ அவங்க வீடியோ 100 வீடியோ அனுப்பி அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லி இவங்க கொடுக்குற காசுக்கு கிழிச்சு போச்சுறாங்க வச்சு. சரியா? நீ அடுத்தல கடுமையாக விதிகள் வந்து கடுமையாக இருக்கும். விதிகள் எப்படி இருக்கும்? கடுமையாக இருக்காது.
சரிங்க.
நாங்களே விதிகள் கடுமையாக போட்டு தான் கொண்டு இப்போ காலையில் அவ்வளோ கடுமையாக போட்டாங்க. இப்போ ரெடி 2 பேர் ரெடியாக இருக்காங்க.
ம்.
அடுத்த கிளாஸ் பணத்தை கட்டுன்றாங்க சொல்லிட்டு அடுத்த கிளாஸ் அங்கே நடக்கும்னு சொல்லியாச்சு. அடுத்த கிளாஸ் இங்கே கட்டு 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 கட்டுனா தான் வகுப்பு, இல்லைன்னா கிடையாது.
ம்.
சரிங்க கட்டுறேன் அப்படின்றாங்க. அது உறுதிப்படுத்தாத வரைக்கும் இனிமேல் எதுவுமே கிடையாது.
ம்.
சரியா? இது நான் எதுக்குன்னா இந்த ஒரு ட்ரையல் பார்க்குறதல்ல, இவன் மனசு நாடி பிடிச்சி பார்க்குறது. நாம அவங்கள பிடிச்சி பார்க்குறோம், அவங்க நம்மளை பிடிச்சி பார்க்குறாங்க. இப்போ நம்ம தெளிவாக இருக்கணும். நம்ம 10 பேர் வந்தாலும் ஒழுக்கமாக பணம் கட்டிட்டு வரணும்.
ம்.
அப்புறம் தைரியமாக உட்காந்துக்கலாம். நம்ம 30 பேர் எதிர்பார்த்தோம்னா இது வெற்றி தான். இத்தனை பேர் வந்திருக்கீங்களே, இது சாதாரண விஷயமா?
ம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க. இதுக்காக மரியாதை இந்த வகுப்பு நடத்தணும் இல்லையா? நான் பாட்டுக்கு கேன்சல் இப்போ பார்த்துட்டு எப்போ 10 8 பேர் தான் வந்திருக்காங்க, கேன்சல் சொல்லிட்டு போயிடலாமே. அவனும் பெருசாக பணம் யாரும் கட்டலையே, பெருசாக யாரும் பணமே கட்டல.
ம்.
கேன்சல் 8000 போடான்னு சரின்னு போயிடலாமே.
ம்.
எல்லாருமே 1000 1000 கட்டிருக்காங்க.
ம்.
கேன்சல் பண்ணுறதுக்கு யாருக்கும் நட்டம் இல்லை. ஒரே ஃபோன், ஐயா யாரும் வராதீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
அப்படி அது நல்லா இருக்குமா? அப்புறம் எதுக்கு இந்த திட்டம்லாம் போடுறோம்? அதையும் தாங்கிட்டு அதை நடத்துகிறோம். சரியா?
ம்.
சரி இருக்கட்டும். சரி, இருவேளை உணவுகளுக்கு இடையில் 5 மணி நேரம், அதாவது உண்ணாமல் இருக்கிறது அல்லது ஒன்று சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 6 மணி நேரம் எதுவும் சாப்பிட முடியாது. அப்படி ஒரு வழி இருக்குது. ஒன்று அடிக்கடி உண்ணாமல் இருப்பது, அல்லது ஏதோ ஒரு உணவு சாப்பிட்டீங்க.